நன்று கருது நாளெல்லாம் வினை செய், கருமமே கண்ணாயிரு, நினைப்பது முடியும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்கிறார்கள். இது முன்னோர்கள் வாக்கு தான். ஆனால் தை பிறந்துருச்சுங்க, எனக்கு ஒரு வழியுமே கிடைக்கலீங்க அப்படின்னு நிறையா பேர் எங்கிட்ட கேள்விகளாக கேட்டாங்க. இதை பார்க்குற உங்கள் மைண்டு வாய்ஸும் கூட இதைத்தான் பிரதிபலிக்கும். ஏன் தை பிறந்தாச்சு, வழி கிடைக்கல, மாற்றங்கள் கிடைக்கல, முன்னேற்றங்கள் கிடைக்கல, அதே மாதிரி தான் கஷ்டத்தோட நஷ்டத்தோட பிரச்சனையோட தொல்லையோட இருக்கிறனே, நான் என்னங்க பண்றது, எப்படிங்க, செய்யாத வழிபாடுகள் இல்லை, பண்ணாத செயல்பாடுகள் இல்லை, ஏன் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, அதற்கு தான் இப்போ ஒரு பதிவு. நீங்கள் தை பிறந்த உடனே எப்படி மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க? அதாவது நம்ம தமிழர்கள் எதற்காக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்கன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் ஆவணி மாதம் விவசாய தோட்டத்தில் போய் விவசாயத்தில் விதையை விதைச்சு ஆடி ஆவணியிலிருந்து தை வரைக்கும் மேனேஜ் பண்ணிட்டு வந்தா தை பிறக்கும் போது அறுவடை செய்து அதையே காசா மாத்துனா வளம் பெருகும். விதை விதைக்கிறதுக்கு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு முன்னாடி விதை விதைக்கணும், அதாவது பயிர் நடணும். அந்த பயிரை எல்லா விதமான சூழலையும் பார்த்து பாதுகாத்து தொடர்ந்து அதையை கவனித்து அதையை வளப்படுத்தி அதற்கப்புறம் அறு அறுவடை செய்து அதை பத்திரமா கொண்டு போய் இன்னொருத்தர்ட்ட சேர்த்துனோம்னா நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறது தான் தை பிறந்தவுடனே வழி பிறக்குது அப்படின்னு. ஆனா நம்ம எந்த விதமான விதையும் விதைக்கல, அதற்கான வேலை எதையுமே செய்யல. ஆனா தை பிறந்தா வழி பிறந்துரும், தை பிறந்தா வழி பிறந்துருன்னு வெறும் வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் கோயிலுக்கு மட்டும் சென்றால் மாற்றங்கள் ஏற்படவே ஏற்படாது. எனதருமை சகோதரரே, எனதருமை சகோதரியே, உன் வாழ்வில் மாற்றங்கள் வேண்டுமென்றால் நீ செயல்பட்டால் மட்டும்தான் மாற்றங்கள் ஏற்படும். செயல்படாதவர்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படவே ஏற்படாது. வெற்றிக்கான சதவீதம் வேண்டுமானாலும் மாறலாம், ஆனால் செயல்படாதவர்களுக்கு எந்த விதமான செயல்களும் கிடைக்கவே கிடைக்காது. கடந்த ஆறு மாத காலமாக மூன்று மாத காலமாக நீங்கள் ஏதாவது ஒரு குறிக்கோளுடன் ஒரு செயல்பாடை முழு முயற்சியுடன் அதற்கான பயிற்சியுடன் நியாயமாக நேர்மையாக செயல்பட்டிருந்தீர்கள் என்றால் தை பிறந்தவுடன் உங்களுக்கு வழி பிறந்திருக்கும். அவ்வாறு செய்யவில்லை, அதனால் தான் தை பிறந்தும் ஒரு விதமான மாற்றமும் இல்லாமல் அதே எதிர்மறையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், அதே கடனுடனும் தொல்லையுடனும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நமது முன்னோர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், எதை விதைக்கின்றாயோ அதை நீ அறுவடை செய்வாய். நீ எதை விதைத்தாய்? விதைக்கே செலவு செய்யல. ஒரு புத்தகம் வாங்கி படிச்சீங்களா? ஒரு பயிற்சியை செஞ்சீங்களா? ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களா? அதுவே பண்ணலையே. விதை என்பது செலவாக நினைப்பவனுக்கு அறுவடை என்பது கிடைக்கவே கிடைக்காது.
விதையே விதைக்கல, விதையே வாங்கல, விதையே விதைக்கல, அப்புறம் எப்படி தை பிறந்தா வழி பிறக்கும்? உனியாவது உங்கள் மதியில் யோசியுங்கள். நாம் செய்யும் செயல்பாடுகள் மட்டும்தான் நம் வாழ்வில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து தரும். அதற்கான வழிமுறைகளை நாம் தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொள்தல் நமது வாழ்க்கையில் செயல்படுத்தினால் மட்டும்தான் மாற்றங்கள் வரும். இது நம்மளோட பண வளக்கலை பயிற்சியில வந்தவங்களுக்குமான பதிவும் கூட. ஏன்னா பயிற்சியை கத்துக்கிறோம், பயிற்சி முடிஞ்சோன்னு இதுதாங்க நான் பல ஆண்டுகளாக தேடின விஷயம். இந்த பயிற்சியை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கத்திருந்தேன்னா நான் இப்ப பெரும் கோடீஸ்வரனா இருந்திருப்பேன், பல நட்டங்களை தவிர்த்திருப்பேன், பல கடன்களை வாங்கியிருக்கவே மாட்டேன், இப்ப மிக பிரம்மாண்டமான ஒரு நபராய் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பார்த்தா ஏதோ பரவாயில்லைங்க அப்படிங்குவாங்க. சில பேர் சூப்பருங்குவாங்க, பல பேர் பரவாயில்லைங்குவாங்க. ஏங்க அப்படின்னா பயிற்சி செய்யறீங்களான்னா கொஞ்சம் செஞ்சங்க அப்படியே விட்டுட்டேங்க. விதையை விதைச்சா மட்டும் போதாது, அதை அறுவடை வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். பயிற்சியை கற்றா மட்டும் போதாது, அதை நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பயிற்சி என்பது உங்களுக்காக கொடுத்தது, அதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். மருந்தை மட்டும்தான் மருத்துவர் தருவார், ஆனால் அந்த மருந்தை உண்ணக்கூடியது நீங்கள் மட்டுமே. அதுபோல்தான் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, சித்தர்கள் வாய்ப்புகளை மட்டும்தான் தருவார்கள். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் மட்டும்தான் வெற்றி உங்களுக்கு கிட்டும். அவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்பிருந்தாவது யோசிங்க. தை பிறந்தால் வழி பிறக்கல. ஏன் அப்படின்னா செயல்பாடுகளில் ஏதோ ஒரு குறைகள் இருந்திருக்கின்றது, செயல்பாடுகளே இல்லாமல் இருந்திருக்கின்றது. அந்த செயல்பாடுகளை செயல்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்துவிட்டு இந்த நொடியே செயல்பட ஆரம்பியுங்கள். அவ்வாறு நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுதே வெற்றிக்கு அருகில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். செயல்படுவதுதான் சக்தி, செயல்படாமல் இருப்பது உங்களின் விதி. விதியை மதியால் வெல்ல வேண்டுமென்றால் செயல்படுங்கள். வெற்றியை நோக்கி செயல்படுங்கள், உங்கள் கனவை நோக்கி செயல்படுங்கள், உங்கள் குறிக்கோளை நோக்கி செயல்படுங்கள். அதற்கான முயற்சியும் பயிற்சியும் நல்லுலகம் உங்களுக்கு பல விதங்களில் தருகிறது. அதை தேடி ஓடி நாடி படித்து பயன்பெற்று பயன்படுத்துங்கள். அப்போது மட்டுமே வெற்றி கிடைக்கும். ஆதலால் தை பிறந்து வழி பிறக்கவில்லை என்று வருத்தத்துடன் இருக்காதீர்கள். வருத்தத்தால் நமது வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. வருத்தத்தால் வசந்தத்தை கொண்டு வர முடியாது. வருத்தத்தால் வலிகளை தீர்க்க முடியாது. வருத்தத்தால் வளம் நம்மை தேடி வராது. ஆனால் செயல்பாட்டால் எதையும் கொண்டு வர முடியும். இந்த தை திருநாளில் நீங்கள் இயற்கைக்கு நன்றி சொல்ல பிறகு தொடர்ந்து செயல்படுங்கள். நீங்கள் செயல்படக்கூடிய அத்தனையையும் மனப்பூர்வமாக சரணாகதியாகி விதையுடன் விதையாய் மாற வேண்டும். அது என்ன விதையுடன் விதையாய்? ஒரு மரம் விருட்சமாக வேண்டுமென்றால் முதலில் விதை மண்ணுக்குள் போக வேண்டும். நீங்கள் வெற்றிகரமான மனிதராய் ஆக வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் விதைக்க வேண்டும். அவ்வாறு விதையாய் விதைத்து தொடர்ந்து செயல்படுங்கள். நிச்சயமாக சத்தியமாக வெற்றி அடைவீர்கள்.
உங்கள் வாழ்வில் வெற்றி அடைவதற்கான அத்தனை ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் பயிற்சிகளையும் நான் வழங்க தயாராக இருக்கின்றேன், வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் வாழ்வில் இந்த தை பிறந்த மாதத்தில் இந்த ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாக வர வேண்டும் என்றால் உங்களுக்காக ஒரே ஒரு நாளை செலவு செய்யுங்கள். அந்த நாள்தான் பண வளக்கலை பயிற்சியை கற்றுக்கொள்வது. ஒரே ஒரு நாள் பணவளக்கலை பயிற்சியில் வாருங்கள். அதை தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்கள் செயல்பட்டால் நூறு நாட்களுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலத்தையும் உங்களால் அடைய முடியும் என்பதை உணர்ந்து அடைவீர்கள். புரிந்து செயல்படுங்கள். கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் என்னை பற்றியும் என்னை சந்திப்பதற்கும் பயிற்சி வகுப்புகளை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வெற்றி நமதே. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. செயல்படுங்கள், அதுதான் என்றும் ஆனந்தம்.